இந்த கம்பெனி இது வரைக்கும் எந்த டெண்டரும் எடுத்ததே இல்ல. சின்னதா ஏதோ பிசினஸ் பண்ணிருக்கானுங்க, அவ்வளவுதான். அவனுங்க ஜெயிச்சது எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு. நாம கோட் பண்ண அமௌண்ட் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இவ்ளோ அக்யூரேட்டா அவங்களால கொட்டேஷன் கொடுத்திருக்க முடியும். எப்படி தெரிஞ்சிருக்கும்? ஆபீஸ்ல இருந்து எவனாவது விஷயத்தை லீக் பண்ணிருப்பானுங்களா?
இத்தனை வருஷமா கூட இருக்கிறவங்க அப்படியெல்லாம் துரோகம் பண்ண மாட்டாங்க அர்ஜுன்.
அப்பாவும் இதே தான் சொன்னாரு. ஆனா பணத்துக்காக மாறி இருக்கலாம்ல. நாம இதை சந்தேகப்படாம விட்டோம்னு வையேன், அது மறுபடியும் நமக்கு ஒரு பெரிய லாஸை கொடுத்துரும்.
நீ விசாரி அர்ஜுன். ஆனா அதுல தப்பு செய்யாதவங்க ஹர்ட் ஆயிடக்கூடாது. அதை மட்டும் பாத்துக்கோ.